அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப ஈஸியான ஒரு குழம்பு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது நமக்கு வயிற்றில் இருக்கிற புண்ணு, வாயில் இருக்கிற கொப்பளம் எல்லாமே வந்துட்டு நமக்கு சூப்பராகவே போயிடும். வாங்க இந்த ஹெல்த்தியான குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத சட்டுன்னு பார்த்துடலாம். இது வந்து இன்றைக்கி நான் எங்கள் அம்மாவோட ஸ்டைலில் தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு குழம்பை கூட்டி வச்சுக்கலாம். கூட்டி வைக்கிறதுக்கு ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து மூணு தக்காளி பழத்தை ஒன்று ரெண்டுமா மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம அந்த பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். இது கூடவே கரைச்சி வச்சு புளி தண்ணி, ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி தண்ணியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கால் மூடி தேங்காயை அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் வந்து முக்கால் டீஸ்பூன் போன மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் வந்து மூணு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூடவே மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம குழம்பு கூட்டி வச்சிட்டோம்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துலேயே நமக்கு சூப்பரான குழம்பு வந்து ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த அளவுக்கு வச்சுட்டு நல்லா அந்த மிளகாத்தூளோட கட்டிகளெல்லாம் இல்லாமல் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டயத்தில் உப்பு காரம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்துட்டு பத்தலைன்னா இந்த டயத்துலேயே வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து தாளிக்கலாம். இதுக்கு ஒரு பேன் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறேன். பாருங்கள், இதுதான் வந்துட்டு அந்த வயிற்று புண்ணெல்லாம் போக்கக்கூடிய சுக்குட்டிக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது மணத்தக்காளின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் அண்ட் பொள்ளாச்சி சைட்லையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுக்குட்டிக்காய், சுக்குட்டி பழம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இதை வச்சு தான் நான் வந்து நம்ம இன்றைக்கி வந்து குழம்பு செய்ய போகிறோம். இது இந்த அளவுக்கு செடியிலேருந்து பறித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பேன் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூடவே கால் டீஸ்பூன் போல் வெந்தயம், கால் டீஸ்பூன் போல் சீரகம் பொரி விட்டுடலாம். பொரிஞ்சு வந்த உடனே நம்ம இந்த காயை, அதாவது இந்த மணத்தக்காளி காயை வந்து உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்துன உடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கண்டிப்பாக ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா மேலே எல்லாமே தெரிச்சிடும். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும் அது வெடித்து வர்றது. ஸோ அது வெடித்த உடனே உங்களுக்கு அந்த அந்த சவுண்டு வந்து கம்மியாகும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை திரும்ப மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி விடுங்க. அந்த காய் வந்து நல்லாவே வந்து வதங்கி வரட்டும். இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு அண்ட் ஹெல்த்து எல்லாமே கொடுக்குறது இந்த காய் தான். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை வந்து நம்ம உடச்சி விடணும். அதாவது ஒரு பருப்பு மத்து வச்சு நீங்கள் வந்து மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கரண்டி வச்சே வந்து நீங்கள் நல்லா வந்து நசுக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து அது மேஷ் ஆகி வந்துடும். ஓரளவுக்கு நல்லாவே வந்துட்டு நான் வந்து மேட்ச் பண்ணிட்டேன். இப்போ இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்திட்டு ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்து கருவேப்பிலை அதையுமே சேர்த்திக்கிறேன். சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி விடுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதங்கி வரணும்.
இப்போ வெங்காயம் அந்த காயெல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் கரைச்சி வச்சுருக்கிற குழம்பு உள்ளே ஊற்றிடலாம். இப்போ இந்த குழம்புல உப்பு, காரம், புளி, தேங்காய் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ எக்ஸ்ட்ராவாக நம்ம எதுவுமே வந்து சேர்க்க தேவையில்லை. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவைப்பட்டால் நீங்கள் இப்போ கூட உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சு வந்துருச்சு. இதில் வேகிறதுக்கு எதுவுமே இல்லை, அந்த காய் மட்டும்தான் உங்களுக்கு வேகணும். அது ஆல்ரெடி வந்து வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேன். நல்லா சூப்பரான குழம்பு, நல்லா வாசனையாக கம கமன்னு ஆயிலெல்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. இது நம்ம வாயில் இருக்கிற புண்ணு, கொப்பளம் எல்லாத்தையுமே ஆற்றுங்க. அது மட்டும் இல்லை, குடலில் இருக்கிற புண்ணை கூட ஆற்றும். நான் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அம்மா இதை அடிக்கடி செஞ்சு தருவாங்க. கண்டிப்பாக இது கிடச்சா நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே இதோட கீரை கிடச்சா பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. இல்லைனா பாயில்டு எக்கு, அவரைக்காய் பொரியல் வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் Aaha World subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.